அன்பான நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சமையல் அறையில் அரிசியை இப்படி வைத்தால் வீட்டில் உள்ள கஷ்டம், கடன், கவலை அனைத்துமே காணாமல் போய்விடும். அரிசி மூட்டை போல வீட்டில் பண மூட்டையும் குவியும் அப்படின்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை நம்ம எப்படி செய்யலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் வீடியோக்கு உண்டான தகவல்கள் அனைத்தையுமே முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் மொதல் தடவை வந்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐகானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடுற பதிவுகள் உடனுக்குடனே வரும். நீங்களும் அதை கேட்டு பயன்பெறலாம். வாங்க நண்பர்களே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வறுமை நீங்கி செல்வ செழிப்புடன் சகல சௌபாகியங்களுடனும் நம்ம வாழ வைக்கும் மகாலட்சுமி தேவியை நம்ம டெய்லி வணங்கணும். உலக வாழ்விற்கு அத்தியாவசியமானது selvam அப்படின்றது அனைவருக்கும் தெரியும். அதற்கு அதிபதியாக விளங்கும், அதை அள்ளி அள்ளி வழங்குபவள் யாழ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார். தினமும் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, தினமும் வீட்டில் விளக்கேற்றி தலை வாயிலை கழுவி கோலமிட்டு பூக்களால் அலங்கரித்து வெள்ளிக்கிழமைகள்ல வில்வத்தால் அர்ச்சித்து மகாலட்சுமி தாயாரை நம்ம வணங்கிட்டே வரணும். இனிப்புகள் தானமாக கொடுக்கணும். குலதெய்வ வழிபாடு இவை எல்லாத்தையுமே நம்ம கடைபிடித்தோம் அப்படின்னா லக்ஷ்மி கலாட்சம் பரிபூரணமாக நம்ம பெறலாம். செல்வத்தை அள்ளி தருபவள் மகாலட்சுமி தாயார். அவங்கள நம்ம தினம்தோறும் வணங்க வேண்டும். வெள்ளிக்கிழமைகளில் ஏகாதேசி, கார்த்திகை மாத ஸ்ரீ பஞ்சமி திதிகளில் வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நம்முடைய சமையலறையில இருக்கும் அரிசி மூட்டையை போல நம்ம வீட்லேயும் பண மூட்டை இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்றத நம்ம நினைச்சோம்னாலே நம்ம கண் முன்னாடி அப்படியே பண மூட்டை தெரியுது இல்லைங்க. அந்த மாதிரி எதுக்கு நம்மளுக்கு அவ்வளோ பண மூட்டை இருக்கணும்ன்ற அவசியம் இல்லை. நம்மளோட வறுமைகள், பண கஷ்டம் தீர, கடன் சுமை குறைய, நியாயமான ஆசைகளை நிறைவேற்றி கொள்ள பணம் இருந்தாலே போதும். மன நிம்மதியோட நம்ம கண்டிப்பா இருக்கலாம். வீட்டில் இருக்கும் பணப்பிரச்சனை நீங்க சமையலறையில் இருக்கும் அரிசியை எப்படி வைக்க வேண்டும் அப்படின்றதான் பார்க்க போறோம். அந்த காலத்துல பாத்தீங்க அப்படின்னா நம் முன்னோர்கள் பின்பற்றி வந்த பழக்க வழக்கங்கள்ல இந்த அரிசி மூட்டையை வைக்கிறது ஒரு முக்கியமான பழக்கமா வச்சிருந்தாங்க. காலப்போக்கில் பாத்தீங்க அப்படின்னா நவநாகரிக மாற்றத்தினால என்னாச்சு அப்படின்னா இதை மாறிக்கிட்டே வந்துருச்சு. அந்த பழைய முறையை பின்பற்றி நம்முடைய வீட்டில் இழந்த செல்வங்களை எப்படி மீட்டெடுக்கலாம் அப்படின்றது தான் பார்க்க போறோம். முதல்ல நம் வீட்டு சமையலறையில் இருக்கக்கூடிய அரிசியை இப்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா பிளாஸ்டிக் டப்பாக்கள்ல இல்லைன்னா சில்வர் டப்பாக்கள் எல்லாம் கொட்டி சேமித்து வைக்கிறோம். நம்மளோட சமையலறை பார்த்தீங்க அப்படின்னா மாடுலோ கிச்சன் அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். அதனால என்ன பண்றோம் அப்படின்னா அதுல ஃபிட் ஆகிறதுக்கு எவர் சில்வர் பாத்திரங்கள் இல்லைன்னா பிளாஸ்டிக் டப்பாக்கள்ல தான் இப்போ நம்ம அரிசியை கொட்டி வைக்கிறோம். ஆனா பழைய காலத்துல பாத்தீங்க அப்படின்னா அரிசியை மண்பானங்களில் கொட்டி சேமித்து வைத்தார்கள்.
அதனால அவங்க வீட்டில் இருக்க லக்ஷ்மி கலாட்சம் வந்து குறையவே குறையாது. மண்பாண்டங்களில் நாம் அரிசியை கொட்டி வைத்தோம் அப்படின்னா வீட்டில் இருக்கும் லக்ஷ்மி கலாட்சம் குறையவே குறையாது, இருந்து கொண்டே இருக்கும். அந்த காலத்துல நம்முடைய முன்னோர்கள் அரிசியை மண்பாண்டங்களில் தான் வந்து கொட்டி வைத்து புழங்கி வந்தார்கள். இது மட்டும் இல்லாம ஒரு வீட்டுல வந்து திருட வருபவன் பாத்தீங்க அப்படின்னா அவன் வந்து அந்த அரிசி பானையை வந்து கையை வைக்க மாட்டான். அரிசி பானையில் கையை வைக்க கூடாது அப்படின்ற நியதி வந்து அந்த காலத்தில் திருடும் திருடர்களிடம் கூட இருந்தது. தங்கள் வீட்டில் இருக்கும் பணம், நகை இவைகளை வந்து அரிசியில் ஒளித்து வைக்கும் பழக்கம் வைத்திருந்தார்கள். அது அவர்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் ராசியையும் தந்தது. அதிர்ஷ்டமும் ராசியும் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த காலத்தில் வீட்டிற்கு திருட வரும் திருடர்கள் அரிசி பானையில் கையை வைத்து திருட மாட்டார்கள். எந்த வீட்டில் திருடச் சென்றாலும் அரிசி பானையில் கையை வைக்கக்கூடாது என்பதுதான் வந்து அந்த கால திருடர்களின் நியதியாக இருந்தது. திருட்டில் கூட உண்மையும் நீதியும் கடைபிடித்து வந்த காலம் அந்த காலம். அதனால என்ன பண்ணாங்க அப்படின்னா திருடர்கள் வந்து அரிசி பானையை வந்து தொடமாட்டாங்க, திருட மாட்டாங்க அப்படின்றனால முக்கியமான பண நகைகள், விலை உயர்ந்த நகைகள், பணங்களை வந்து அரிசி மூட்டையில வச்சு அவங்க வந்து பதுக்கி வைத்திருந்தார்கள். தற்சமயம் மண்பாண்டங்களை வீட்டில் வாங்கி வைத்து அதில் அரிசியை கொட்டி சேமித்து வைக்கும் சூழ்நிலை வந்து நம்ம கிட்ட இல்லை. இருப்பினும் சிறிய அளவில் ஒரு மண்பானையை வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். உங்கள் சமையலறையில் எப்பொழுதும் அந்த மண்பானையில் அரிசி நிறைவாக இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். நம்மளால வந்து பெரிய மண்பாண்டங்கள் பழங்காலத்துல மக்கள் சேமிச்ச மாதிரி பெரிய மண்பாண்டங்கள் வாங்கி வைக்க முடியலைனாலும் ஒரு சிறிய அளவுல ஒரு மண்பானையை வாங்கி வைத்து அதில் நம்ம அரிசியை வந்து சேமிக்க வேண்டும். அதில் இருக்கும் அரிசி பார்த்தீங்க அப்படின்னா குறையவே குறையாது. குறையவே குறையாமல் நம்ம எப்பொழுதும் வந்து அரிசி தீர தீர நம்ம பயன்படுத்துறோம், அரிசியை பயன்படுத்துறோம் அப்படின்னா அரிசி பயன்படுத்தும் படுத்த படுத்த அரிசி குறைய குறைய அதில் நம்ம அரிசியை வந்து சேமிச்சுக்கிட்டே வரணும். கண்டிப்பா வந்து அரிசி பாத்திரம் முழுமையா காலியான பிறகு புது அரிசியை வாங்கி நாம வந்து அதுல கொட்டக்கூடாது. அரிசி பாத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா எப்பொழுதுமே அதில் அரிசி இருந்து கொண்டே தான் இருக்க வேண்டும். இப்போ ஒரு 4-5 நாளைக்கு தான் அரிசி வரும், தீர்ற மாதிரி இருக்கு அப்படின்னா நம்ம உடனே அரிசியை வாங்கி அந்த அரிசி பானையில வந்து நம்ம ரொப்பி வச்சிடணும். முற்றிலுமாக அரிசி பானை வந்து தீர்ந்து விட்டது அப்படின்னா அது வந்து தரித்திரத்திற்குண்டான அறிகுறி. மகாலட்சுமி தாயார் அந்த வீட்டுல வந்து வரமாட்டாங்க, தரித்திரம் தான் தங்கும். மண் அரிசி பானை என்பது கண்டிப்பாக தீராத வற்றாமல் இருக்க வேண்டும். வற்றாமல் இருக்குமாறு நம்ம பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு வீட்டில் இருக்கும் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் 1 ரூபாய் நாணயத்தை அந்த அரிசி பானையில் போட்டு புதைத்து வைக்கலாம். நீங்க அந்த அரிசி பானையில் என்ன பண்றீங்க அப்படின்னா ரொம்ப பெரிய காசெல்லாம் போட வேண்டாங்க. 10 ரூபாய், 20 ரூபாய், இல்லை 100 ரூபாய், 2000 ரூபாய் அந்த மாதிரிலாம் வேண்டாம். ஒரே 1 ரூபாய் நாணயம், ஒரே 1 ரூபாய் நாணயத்தை வந்து அந்த அரிசியில போட்டு நம்ம புதைச்சு வைக்கணும். வீட்டில் இருக்க அனைத்து உறுப்பினர்களும் எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேரும் செஞ்சாலும் வந்து ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு இந்த மாதிரி நம்ம வந்து செய்ய வேண்டும், புதைத்து வைக்க வேண்டும்.
கூடவே உங்களுடைய வீட்டில் குண்டுமணி தங்கம் இருந்தாலும் அதில் ஒன்றை எடுத்து அரிசியில் புதைத்து வைக்கலாம். ஏதாவது ஒரு வளையலோ இல்லை வந்து உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு குண்டுமணி தங்கத்தை வந்து நீங்கள் அதில் போட்டு அரிசியில புதைத்து வைக்க வேண்டும். ஒரு வளையலோ இல்லை ஒரு செயினோ ஏதாவது ஒரு தங்கத்தாலான அணிகலன், கண்டிப்பாக தங்கத்தாலான அணிகலனை வந்து அதில் போட்டு புதைத்து வைக்க வேண்டும். பானையில் வைத்த நகையை வந்து அடுத்த வாரம் நம்ம எடுத்து வந்து பயன்படுத்திக்கலாம். 1 ரூபாய் நாணயத்தை கோவில் உண்டியலில் காணிக்கையாக நம்ம செலுத்திவிடலாம். இப்படி தொடர்ந்து வாரந்தோறும் வெள்ளிக்கிழமைகளில் அரிசி பானையை மகாலட்சுமியாக பாவித்து அரிசி பானையில் இந்த இரண்டு பொருட்களையும் வைத்து வந்தால் நிச்சயமாக வீட்டில் இருக்கும் பண கஷ்டம் வந்து கண்டிப்பாக தீரும். வறுமை நீங்கும், மகாலட்சுமி கலாச்சம் நிலைத்திருக்கும், தேவைக்கேற்ப பணப்புழக்கம் இருந்து கொண்டே இருக்கும். கண்டிப்பா இதை வந்து முயற்சி செஞ்சு பாருங்க, அதற்குண்டான பலன் வந்து கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை 6 மணிக்கு இந்த இரண்டு பொருட்களை வந்து நம்ம அரிசி பாத்திரத்துல வைத்து இதே மாதிரி வழிபட வேண்டும். அணிகலன் நகைகளை வந்து நம்ம வச்சிருக்க நகையை அடுத்த வாரம் ஒரு வாரம் கழிச்சு அடுத்த வெள்ளிக்கிழமை வந்து எடுத்து நம்ம பயன்படுத்திக்கலாம். நாணயங்களை வந்து சேமித்து வைத்து கோயிலுக்கு போறப்ப கோயில் உண்டியல்ல வந்து நம்ம செலுத்தி விட வேண்டும். இந்த மாதிரி நீங்க தொடர்ந்து எல்லா வெள்ளிக்கிழமையும் வந்து இந்த மாதிரி செய்யலாம். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக மகாலட்சுமி தாயாருக்கு வந்து 6 மணிக்கு விளக்கேற்றி வாசலில் கோலமிட்டு இனிப்பு தானம் செய்து குலதெய்வ வழிபாட்டோடு நம்ம வந்து மகாலட்சுமி தாயாரை வந்து வணங்க வேண்டும். வணங்கணும் அப்படின்னா கண்டிப்பா குடும்பத்துல வந்து செல்வ செழிப்புடன் கடன் சுமை அனைத்துமே வந்து குறையும். வறுமை நீங்கி செல்வ செழிப்புடன் சகல சௌபாக்கியங்களுடன் நம்மளை வாழ வைப்பது வந்து மகாலட்சுமி தாயார். உலக வாழ்க்கைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அத்தியாவசியமானது வந்து selvam. அதற்கு அதிபதியாக அதை அள்ளி வழங்குபவளாக திகழ்பவள் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார். அவளை வீரலட்சுமி, வீரர்களிடம் வீரலட்சுமியாகவும், தேசத்தை செழிக்க செய்யும் ராஜ்ய லட்சுமியாகவும், உணவுப் பொருட்களில் தானிய லட்சுமியாகவும், யோகிகளிடம் யோகலட்சுமியாகவும், மனசலனங்களை நீக்கும் தைரிய லட்சுமியாகவும், பிள்ளை selvam அருள்வதில் சந்தான லட்சுமியாகவும், வீடுகளில் கிரக லட்சுமியாகவும், விளக்குகளில் தீபலட்சுமியாகவும் திகழ்கிறாள் மகாலட்சுமி. இந்துக்கள் ஒவ்வொரு தினத்தையும் வந்து ஒவ்வொரு கடவுளுக்கு உரியதாக கருதுகிறார்கள். அதன்படி வெள்ளிக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா மகாலட்சுமி தாயாரை கண்டிப்பாக நாம் வணங்க வேண்டும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்றும் லக்ஷ்மியை வணங்குவதோடு சில விஷயங்களை வந்து நம்ம சொன்ன மாதிரி சில விஷயங்களை வந்து நம்ம பின்பற்றணும் அப்படின்னா துன்பங்கள் விலகி அவளுடைய அருள் கிடைப்பதோடு ஒரு பொழுதும் பணமும் தானியமும் குறையாத அருளை வழங்குவார். அதே நேரத்தில் வீட்டின் பேராசை மற்றும் விரக்தியும் நீங்கும். அதனால வந்து இந்த அரிசி பாத்திரத்தில் இந்த இரண்டு பொருட்களையும் வைத்து நீங்க மகாலட்சுமி தாயாரை வணங்கி வழிபட்டு வாருங்கள். கண்டிப்பாக கடன் சுமை, கஷ்டம், கவலை அனைத்தும் வீட்டிலிருந்து விரட்டி அடித்துவிடும். பணக்குவியல், பணப்புழக்கம், செல்வ செழிப்பு அதிகரிப்பதை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீர்கள். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பா பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். இதே மாதிரி வேறொரு நல்ல பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்பதான் நீங்க முதல் தடவை வந்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் போடுற பதிவுகள் உடனுக்குடனே வரும். நீங்களும் அதை கேட்டு பயன்பெறலாம். அனைவருக்கும் மகாலட்சுமியின் அருளும் ஆசீர்வாதமும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் மகாலட்சுமி தாயாரை வணங்கி வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.